அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீட்டில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, கார்த்திகை தீப ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் அப்பம் தாங்க செய்ய போகிறேன். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் போல் நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு கப்பு நான் வந்து பசும்பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருந்ததை எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். இந்த பால் வந்து கரெக்டாக ஒரு நூற்றம்பது கிராம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த முட்டையோட இந்த பாலை எடுத்து நல்லா நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஒரு நிமிஷம் இருக்குங்க. நான் வந்து நல்லா கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் பாருங்கள். இப்போ அதில் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு இருக்குங்க ஒயிட் சுகர் நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த முட்டை, பால், சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா திரும்ப இன்னொரு டைம் நான் வந்து பீட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா நம்ம இந்த மாதிரி ஸ்மூத்தாக ஃபஸ்ட்டு பீட் பண்ணிவிட்டு செய்யும்போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். அதோடய ஒரு ரெண்டு ஸ்பூன் நைஸ் ரவா நான் வந்து சேர்த்துருக்கேங்க. சின்ன ஸ்பூனாக நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்பூனாலும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ அதோட என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு கால் ஸ்பூன் இருக்க அளவுக்கு இருக்குங்க சமையல் சோடா சேர்த்துட்டு கால் ஸ்பூன் தூள் உப்பு ஸ்வீட் காட்டுறதுக்கோசரம் நான் வந்து சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த ஒரு கட்டிகளும் இருக்கக்கூடாது உங்களுக்கு. நம்ம இதை நினச்ச உடனே பிகினர்ஸ் கூட இது ஒரு ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த அப்ப ரெசிபி அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ நான் இதை வந்து மூடி வச்சுட்டு போகிறேன். நம்ம ரவை போட்டிருக்கிறதுனால அந்த கோதுமை மாவோட அந்த ரவை எல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி வரட்டும். நம்ம ரவை எப்பயுமே மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து ஊற வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா வருங்க. பாருங்கள், லைட்டாக முதல்ல காட்டினதை விட இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். அந்த ரவை எல்லாம் அந்த கோதுமை மாவோடு நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து ஒரு குழிப்பணியார பேனை வந்து நான் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு போகிறேங்க. வச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு நெய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு குழியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எல்லா இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஆக்கி விட்டுருங்க. நான் ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துற போகிறேங்க. அதோட நல்லா உங்களுக்கு வந்து பஃபியாக வரும். இது நம்ம ஊற்றின அளவை விட நல்லா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பஃபியாகவே வரும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வருதுன்னு. நல்லா ஓட்டை ஓட்டையாக உங்களுக்கு நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு இது. நான் சொன்ன மெத்தடை கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டுற வேண்டியதுதாங்க. நான் செஞ்ச உடனே எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ இருக்கிற செகண்ட் பேட்சும் நான் வந்து போட்டுற போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி ரவை ரெண்டு ஸ்பூன் சேர்த்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாகவும் வரும். அவ்வளோதான், இருக்கிற பேட்ச் செகண்ட் பேட்ச் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இந்த கார்த்திகை தீப ஸ்பெஷலாக நீங்கள் வந்து எந்த மாதிரி அப்போ நீங்கள் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். நினச்ச உடனே பத்து நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, செகண்ட் பேட்சும் நான் போட்டு எடுத்துகிட்டு போகிறேங்க.
இந்த ஸ்வீட்டோட அளவு நமக்கு வந்து நெய்யில் செஞ்சுருக்கிறதுனால அதோட ஃப்ளேவர் எல்லாமே நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியே இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள், கையில் எடுக்கும்போது அவ்வளோ ஒரு பஃபியாகவும் சாஃப்டாகவும் வந்திருக்கு. பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ உள்ளே எல்லாம் வெந்து நல்லா சூப்பராக வந்துடுச்சுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீப ஸ்பெஷலாக நீங்கள் இந்த அப்பம் ரெடி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.